கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் இந்த கால வேளையில நல்வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில கூட யாத்திரையாகமம் பதினான்காவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை வாசித்து இந்த நாளுக்காக நாம் ஜெபிப்போம். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ என்னிடத்தில் முறையிடுகிறது என்ன? புறப்பட்டு போங்கள் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லு. நீ உன் கோலை ஓங்கி உன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி சமுத்திரத்தை பிளர்த்து விடு. அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையில் நடந்து போவார்கள். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, யாத்திரையாகமம் பதினான்காவது அதிகாரம் பதினைந்து பதினாறாவது வசனத்தை வாசிக்கிற பொழுது ஆண்டவராகிய கர்த்தர் மோசேயின் இடத்துல பேசுகிறார். இந்த இடத்துல இஸ்ரேல் ஜனங்கள் ஒரு பெரிய பிரச்சனையை சந்திக்கிறாங்க. அவர்களுடைய வாழ்க்கையின் கானான் பிரயாணத்தின் ஆரம்ப கட்டத்திலேயே செங்கடலை அவர்கள் எதிர்கொண்ட பொழுது அவர்களுடைய வாழ்க்கைக்கே உயிருக்கே ஒரு பெரும் ஆபத்து கடந்து வந்தது. காரணம், எகிப்தின் இராணுவம் அவர்களை துரத்தினது நிமித்தம். இஸ்ரேல் ஜனங்களுக்கெல்லாம் ஒரே பயம், இஸ்ரேல் ஜனங்களுக்கெல்லாம் ஒரே பயம். மோசேயை துன்புறுத்த ஆரம்பித்தார்கள், பேச ஏச ஆரம்பித்தார்கள். இந்த வனாந்தரத்துல கள்ளர்கள் இல்லை என்றா எங்களை கொண்டு வந்தாய் என்று மோசேயை துன்புறுத்த ஆரம்பித்தார்கள். ஆனா மோசே வாயே திறக்கல. ஜனங்கள் பேசுறாங்க பேசுறாங்க பேசிட்டே இருக்கிறாங்க. ஆனா மோசே வாயே திறக்கல. காரணம், கர்த்தர் பேசுகிற வரைக்கும் மோசே பேசவே இல்லை. ஆபத்து வருகிற பொழுது, பிரச்சனை வருகிற பொழுது, உபத்திரம் வருகிற பொழுது, வேதனை வருத்தம் வாழ்க்கையில இக்கட்டான சூழ்நிலைகள் வருகிற பொழுது நம்ம யார் இடத்திலும் பேசாம கர்த்தருடைய சமூகத்துல ஆண்டவர் மேல சார்ந்து இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ஜனங்கள், உலகம், உலக பிரகாரமான ஜனங்கள் நம்முடைய ஆபத்து கண்டு, நம்முடைய பிரச்சனை கண்டு, நம்முடைய வேதனை வருத்தத்தை கண்டு, கண்ணீரை கண்டு அப்பொழுதுதான் அதிகமாக குழப்ப ஆரம்பிப்பார்கள். அப்பொழுதுதான் அதிகமாக கன்ஃபியூஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதனாலதான் சங்கீதங்களின் புஸ்தகம் ஐம்பதாவது சங்கீதம் பதினைந்தாவது வசனம் சொல்லுகிறது, ஆபத்தான நேரத்துல என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். ஆபத்தான நேரத்துல ஆண்டவரை நோக்கி கூப்பிடணும். இந்த இடத்துல மோசே பாருங்க, ஆபத்தான நேரம், பிரச்சனையான நேரம், வருத்தமான நேரம், உபத்திரமான நேரம், அவர் யாருக்கும் செவி கொடுக்கல. எத்தனை இஸ்ரேல் ஜனங்கள் அவரை துன்புறுத்த வந்தாலும், வேதனைப்படுத்த வந்தாலும், நெகட்டிவா பேசினாலும் அவர் மாத்திரம் வாயே திறக்கல.
என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவர் பேசுகிற வரைக்கும் அமைதலா இருந்தார். காரணம், ஆண்டவர் யார் என்பதை அவர் அறிந்திருந்தார். இன்றைக்கும் கூட இன்றைக்கு கூட உங்க வாழ்க்கையில ஒரு ஆபத்தை நோக்கி நீங்க போயிட்டு இருக்கிறீங்களா? ஒரு உபத்திரவத்தை நோக்கி, ஒரு பிரச்சனையினோட, ஒரு உபத்திரவத்தினோட, ஆபத்தினோட, கவலை கண்ணீரினோட நீங்க போயிட்டு இருக்கிறீங்களா? என்ன பண்ணுவதுன்னே தெரியல, என் சூழ்நிலை யாருக்கு புரியல, நான் என்ன பண்றதுன்னு புரியல, யாரு குற்றப்படுத்துறதுன்னு தெரியல, யாரு எனக்கு உதவி செய்வாங்க அப்படின்னு சொல்லி ஏங்கி கொண்டிருக்கிறீங்களா? பயப்படாதீங்க. ஆண்டவர் இன்னும் உங்களுடைய ஜெபத்திற்கு பதில் தரல, ஆண்டவர் இன்னும் உங்க ஜெபத்திற்கு அவர் உத்தரவு கொடுக்கல என்றால் உங்க ஜெபத்தை அவர் மறுக்கிறார் என்பது அர்த்தமல்ல. அவர் பெரும் அளவுல பெரிய காரியத்தை உங்களுக்கு அவர் செய்ய போகிறார் என்பதுதான் அர்த்தம். இஸ்ரேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் செவி கொடுத்தார் என்பது அவர்கள் புரிந்து கொள்ள முடியல. காரணம், ஒரு பதற்றத்துல இருந்தாங்க. பதற்றத்துல இருக்கிற பொழுது கர்த்தருடைய வழி நடத்துதலை நாம் புரிந்து கொள்ள முடியவே முடியாது. ஆனால் அமைதலாயிருந்து நம்மை நாமே மோசேயை போல ஆண்டவருடைய திருச்சமூகத்துல ஒப்பு கொடுப்போமே ஆனால் ஆண்டவருடைய வழி நடத்துதலை நம்மால புரிந்து கொள்ள முடியும். மோசே புரிந்து கொண்டார். ஆகவே தான் அமைதலா இருந்தார். ஆபத்துல இருக்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. அமைதியில ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருங்க. உங்களுக்கு கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஆண்டவர் இந்த வசனத்தின்படி உங்களை ஆசீர்வதித்த இந்த நாள் முழுவதும் நடத்துவாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இந்த அதிகால வேளையில இந்த ஜெபத்துல இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இவர்களை ஆசீர்வதிங்க, இவர்களை பலப்படுத்துங்க, ரத்த கோட்டைக்குள்ள மூடி மறைத்துக் கொள்ளுங்க. இவர்கள் என்ன பிரச்சனையில இருக்கிறார்களோ, இவர்கள் என்ன ஆபத்தில் இருக்கிறார்களோ, என்ன வியாகுலத்தினோட கடந்து போய் கொண்டிருக்கிறார்களோ, இப்பொழுதே இவர்களை விடுதலையாக்குங்க ஆண்டவரே. இவர்களுடைய ஜெபத்திற்கு இன்னும் பதில் கிடைக்கல என்பது இவர்களுடைய ஜெபத்தை நீர் மறுதலிக்கிறீர் என்பது அர்த்தம் அல்ல. ஒரு பெரிய காரியங்களை செய்ய போகிறீர் என்பதை இவர்களுக்கு நீர் உணர்த்தும் ஆண்டவரே. இவர்கள் கண்ணீர் துடைக்கப்படட்டும். இவர்கள் ஆபத்துகள் பிரச்சனைகளை எல்லாம் மாறி இஸ்ரேல் ஜனங்கள் அற்புதத்தை கண்டது போல, இஸ்ரேல் ஜனங்களுக்கு வழிவாசல்கள் திறக்கப்பட்டது போல இவர்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய காரியத்தை செய்தருளுவீராக. இவர்கள் துக்கம் சந்தோஷமாக மாறட்டும். ஒரு பெரிய ரட்சிப்பை நீர் வெளிப்படுத்தும். ஒரு பெரிய சுகத்தையும் விடுதலையும் தைரியத்தையும் அற்புதத்தை நீர் வெளிப்படுத்தும். மகிமை கனம் துதி உமக்கே. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.